ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. நமஸ்காரம் எல்லாருக்கும். நவராத்திரி ரொம்ப சிறப்பாக எல்லா இடங்கள்லையும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கோலாகலமாக இருக்கும் எல்லா இடங்களும். எல்லாருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரியில் ஸ்ரீரங்கத்தில் தாயாரே கொலுவா எழி இருந்து நமக்கு அருள் பாலிப்பான்னு சொன்னேன். அதுபோல் ஸ்ரீரங்கத்துடைய உபகோவில் உறையூர் கமலவள்ளி நாச்சியார் அந்த திருக்கோயில், நாச்சியார் கோவில்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து உறையூர் கமலவள்ளி நாச்சியார் திருக்கோயில். இன்னொரு நாச்சியார் கோவில் இருக்குது, அது திருநறையூரில் இருக்கிறது. இது உறையூர் கோவில். இந்த உறையூருக்கு இன்னொரு பேர் இருக்குது, கோழியூர் அப்படின்னு. ஏன் கோழியூர்னு பேர் வந்தது அப்படின்னா, கோழியும் யானையும் சண்டை போட்டிருந்ததாம். அதில் கோழி ஜெயிச்செடுத்தான், அதனால் கோழியூர் அப்படிங்கிற ஒரு பெயர் ஏற்பட்டது அந்த உறையூருக்கு. திருச்சியோட மத்தியில் இருக்குது. தாயார் கமலவள்ளி நாச்சியார்னு சொன்னேன். இந்த நாச்சியார் எப்படி அவதரித்தாள் தெரியுமா? நந்த சோழன்னு ஒரு சோழ ராஜா. அந்த சோழராஜனுக்கு ஆரம்பத்தில் அவனுக்கு குழந்தை பேர் இல்லை. ஆனால் எல்லா சகல வசதிகளும் இருக்கு. நாடு செழிப்பாக இருந்தது. சோழ நாடு சோறுடைத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தபோது அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ரொம்ப கவலையாக இருந்தது. பெருமாள் கிட்டக்க விண்ணப்பம் செய்தான், அரங்கன் கிட்டக்க, எனக்கு எப்படியாவது குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தான். அப்போது ஒரு நாள் இவன் வந்து வேட்டைக்கு போகும்போது ஒரு பொய்கை, தாமரை பொய்கை, பொய்கைனா குளம், அங்கே தாமரை மலர்கள் அந்த பூத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல குழந்தை இருந்தது. குழந்தை அழற சத்தம் கேட்டுட்டு அவன் என்ன பண்ணுறான், குதிரையை நிறுத்திட்டு பார்க்குறான். குழந்தை, அழகான பெண் குழந்தை. அந்த குழந்தையே தாமரைப்பூ தடாகத்தில் பார்த்த உடனே அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் ஏற்பட்டதான். அதனால என்ன பண்ணுறான், அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறான். ஆசையோட பாசமாக வளர்த்துன்னு வரான். பருவ வயது வருது, இவ்வளோ நன்றாக வளர்ந்து வருகிறாள். கமலத்திலிருந்து வளர்ந்ததுனால, அவதரித்ததுனால அவளுக்கு கமலவள்ளி அப்படிங்கிற ஒரு திருநாமத்தோட வளர்க்கிறார். இந்த கமலவள்ளி தாயார் என்ன பண்றா, ஒரு நாளைக்கு அந்த அவெல்லாம் அந்த காவிரி கரையோரம் வர்றது அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ரங்கநாத பெருமாள் இருக்கார் இல்லையா, அரங்கன், அவர் என்ன பண்றாராம், அவர் குதிரையில இளம் வீரனாக அப்படி வந்துட்டு கண்ணு முன்னாடி வந்துட்டு போறார். உடனே இவளுக்கு மையல் கொண்டு ரெண்டு பேரும் கந்தர்வ கல்யாணம் பண்ணிக்கிறான். இதை தன்னுடைய அப்பாவிடத்துல சொல்ற, நான் கல்யாணமே பண்ணி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சோழராஜா கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அழகிய மணவாளன் அப்படின்னா மாப்பிள்ளை என்ற அர்த்தம். அந்த மாப்பிள்ளையாக உறையூர் சோழராஜனுக்கு மாப்பிள்ளையாக அமைகிறார் ரங்கநாத பெருமாள். இன்றைக்கும் நம்ம போய் அந்த உறையூர்ல சன்னதியில பார்த்தோன்னா அற்புதமான சேவை. ரெண்டு பேரும் ஒரே சன்னதியில தாயார் அமர்ந்த திருக்கோலத்துல இருப்பா. பெருமாள் வந்து நின்ற திருக்கோலம் அழகிய மணவாளனாக அப்படியே ஜம்முன மாப்பிள்ளையோட தோரணையோட இருப்பார். இன்னைக்கும் பங்குனி பிரம்மோற்சவம் ஸ்ரீரங்கத்துல நடக்கும்போது ஆறாம் திருநாள் இங்கிருந்து உறையூருக்கு போவார். ரொம்ப அற்புதமான ஒரு உற்சவமா நடக்கும் அங்க. ஆயில்ய நட்சத்திரம் தாயார் அவதரித்த நட்சத்திரம். அந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர் அங்கே போய் சேர்த்தி காண்பார். சேர்த்தினா தாயாரும் பெருமாளும் உற்சவமூர்த்தி நம்பெருமாளும் தாயார் உற்சவமூர்த்தி கமலவள்ளி தாயாரும் மூலஸ்தானத்திலேருந்து புறப்பாடாகி சேர்த்தி மண்டபத்தில் ரெண்டு பேரும் ஒரு சேர நமக்கு காட்சியளிப்பார்கள் அன்றைய தினம். இந்த ஆயில்ய நட்சத்திரங்கிறதுனால இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் மிக மிக உகந்த இந்த ஸ்தலத்துக்கு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்ற மன்ன பாழியும் தோளும் ஓர் நான்கு உடையர் பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமென்னில் மாக்கடல் போன்று உலர்கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஓர் அழகியவா அப்படிங்கிறார். கையில திருவாழி. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி நமக்காக அழகிய மணவாளனாக அரங்கநாதன் நமக்கு காட்சி அளிக்கிறார். இந்த ஸ்தலம் பெருமையை சொல்லிகிட்டே இருக்கலாம். கல்யாணம் ஆகாதவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும் அப்படிலாம். திவ்ய தேசத்துல ரெண்டாவது தாயார சரணாகதி பண்ணிட்டாலே போதும். இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்துல பெரிய பிராட்டியார், அடுத்து கமலவல்லி நாச்சியார். இங்க ஸ்ரீரங்கத்துல உற்சவம் பெரிய பெருமாளுக்கு, அதாவது ரங்கநாதர் நம்பெருமாளுக்கு ஆன பின்னாடி அதுக்கப்புறமா தாயாருக்கு நடக்கும். எந்த உற்சவமாக இருக்கட்டும், வைகுண்ட ஏகாதசியாக இருக்கட்டும், அந்த மற்ற உற்சவங்கள், எந்த உற்சவங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னா ஐப்பசியில் டோல உற்சவம் வரும், அதாவது ஊஞ்சல் உற்சவம் வரும். இந்த உற்சவங்கள்லாம் இங்கே நம்பெருமாளுக்கு உற்சவமூர்த்திக்கு நடந்த பிறகு தாயாருக்கு நடக்கும், பெரிய பிராட்டியாருக்கு நடக்கும், ஸ்ரீ ரங்கநாச்சியாருக்கு. அதன் பிறகு ரெண்டாவது திருத்தலமான வைணவ திருத்தலமான உறையூரில் நடைபெறும், கமலவள்ளி நாச்சியாருக்கு நடக்கும். இங்கே தெப்ப உற்சவம்னா அங்கேயும் நடக்கும், இங்கே ஏகாதசி முடிஞ்சதும் அங்கே ஏகாதசி நடக்கும். இப்படி அந்த ஊரில் அடுத்தடுத்து இங்கே என்னென்னலாம் நடக்கிறதோ அத்தனையும் அங்கேயும் நடக்கும். இங்கே வந்து பொங்கல் பெரிய அவசரமெல்லாம் தளிகாமுது பண்ணுவா இல்லையா, அதே மாதிரி அங்கே உறையூர்லேயும் பொங்கல் பெரிய அவசரம் இதெல்லாம் அங்கேயும் நடக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், திருப்பாணாழ்வார் ஆழ்வார்கள்லேயே பதினொன்னாவது ஆழ்வாரா அவதரித்த திருப்பாணாழ்வார் அவதரித்த திருத்தலம் அந்த திருத்தலம்.
இப்படி நிறைய சிறப்புகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த திருத்தலத்தில் நவராத்திரி, அதாவது திருவ திருவடி சேவை அது வந்து அஞ்சாம் நாளே நடந்துடும். இது மட்டும் கொஞ்சம் முன்னாடி, ஏன்னா ஸ்ரீரங்கத்தில் தாயாருக்கு ஏழாம் திருநாள் தான் இங்கே நடக்கும். ஆனால் உறையூரில் அஞ்சாம் நாள் வந்து தாயாருடைய திருவடி சேவை நமக்கு நடக்கும், கிடைக்கும். இந்த திருவடி சேவை என்னைக்குன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவராத்திரி எப்போ அப்படின்னு கேட்டேன்னா வருகிற இருபத்தி ஏழாம் தேதி தாயாருடைய திருவடி சேவை, கமலவள்ளி நாச்சியாரின் திருவடி சேவை. அவசியமாக எல்லோரும் வந்திருந்து தாயாருடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ரொம்ப விசேஷமான திருத்தலம், அவசியமாக எல்லாரும் சேவிக்கணும். எப்பெல்லாம் முடிகிறதோ அப்பெல்லாம் எல்லா திருக்கோவில்களுக்கும் போய் அங்கேயும் நம் நம்ம அழகிய மணவாளன், நம்பெருமாளுடைய திருநாமமே அழகிய மணவாளன் தான். அங்கேயும் அவர் அருள்பாலித்து கொண்டுதான் இருக்கிறார். அங்கேயும் போய் திருப்பாணாழ்வார் சன்னதி தனியாக இருக்க கமலவள்ளி தாயாருடைய ச அனுகிரகத்துக்கு நம்ம வந்து பிரார்த்திக்கணும். இதில் முக்கியமாக ஒன்றுன்னா, திருமண தடை இருந்தால் அந்த கோவில்களுக்கு போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அந்த திருமண தடை அங்கே விலகிடும். அங்கே போய் நம்ம சும்மா அர்ச்சனை கூட பண்ணிட்டு வந்தால் கூட போதும், வெறும் சேவிச்சுட்டு வந்தாலே நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டாவது வைணவ திருத்தலமாக அமையக்கூடிய இந்த உறையூர் திருத்தலம் ரொம்ப விசேஷமான திருத்தலம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு தடவை போய் எல்லாரும் சேவிச்சுட்டு வாங்கோ. எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் நடக்கட்டும். சர்வஜனோ சுகி பவந்தோ. நன்றி.